Hi friends, this is I D Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய அந்த இன்ட்ரோ சாங்க்கான ஷூட் வந்து இப்போ சென்னையில் நடந்துருக்கு. இந்த படத்தோடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினி சாரோட போர்ஷன்ஸ்லாம் இந்த வாரத்தோட வைண்ட் அப் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். பட் அதில் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சாரோட போர்ஷன்ஸ்லாம் இந்த வாரத்தோடனும் அடுத்த வாரத்தோடனும் ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் வைண்ட் அப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ரஜினி சார் சமீபத்தில் இந்த படத்தோடைய ரஃப் காப்பியை வந்து பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ரஃப் காப்பியை பார்த்த அவர் வந்து அமிதா அமிதாப் பச்சன் அவர்களுக்கு வந்து ரொம்பவே கம்மியான டியூரேஷன் தான் இருக்குது படத்தில், லென்த்தியாக ஒன்றும் இல்லையே, ஸோ அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு சீன் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டருக்கு கால் பண்ணி உடனே பேசியிருக்காரு. டேரக்டர் அமிதாப் மே மாரி பெரிய ஆளுங்கள்லாம் வச்சு படம் இருக்குனாக்கா இன்னும் வந்து யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ அவரு என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக ஒரு சீன் இருக்குது, கண்டிப்பாக அந்த சீன் வைக்கணும்னா வைக்கலாம், நல்ல சீன் தான். ஆனால் அவரு ஒரு கால் ஷீட் தருவாரான்னு தெரியல, ஏன்னா அவரோட சீன்ஸ்லாம் நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு சீன் வைக்கணும்னா நான் தாராளமாக வைப்பேன், எனக்கு அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் தாராளமாக வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ரஜினி சார் வந்து நான் வந்து அவர்கிட்ட பேசி கால் ஷீட் வாங்கி தரேன், மே மாசத்துல உடனே இந்த ஷூட்டிங் கையோட அவருடைய ஷூட்டிங்கும் எடுத்துடணும், நீங்கள் டிலே பண்ணாமல் நீங்கள் எடுத்துருந்தா தான் சொல்லுங்கன்னும் போது ஓகே சார்னு சொல்லி அவரும் சொல்லவே இப்போ கா அமிதாப் பச்சன் அவர்கள்ட்ட சொல்லி இப்போ அவருக்கான ஒரு போர்ஷனை இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ராவாக சில சீன்ஸ்லாம் வந்து அவருக்கான ஷூட்டிங் வந்து இப்போ இந்த மே மாதமே எடுக்க போகிறாங்க. ஸோ ரஜினி சாரும் அதில் கலந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமாக இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து மே மாதம் கடைசி வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தோட அது முடியாது அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அமிதாப் பச்சன் அவர்களுக்கு ரஜினி சார் வேணும்னே பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா ஒரு சீன் வச்சே தீரணும், ஸோ அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்கோப் இருக்கணும் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தன்னுடைய நண்பருக்காக அவர் வந்து இறங்கி பார்த்தீங்கன்னாக்கா வேலை செஞ்சிருக்காரு அப்படின்றதான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.